நீங்கள் கடைசியாக எப்போது ஒரு ஆயத்தை படித்து உங்கள் இதயம் சிலிர்த்ததாக உணர்ந்தீர்கள்? வெறும் சில நிமிடங்கள் ஓதி முடித்ததும் உங்கள் உடல் நடுங்கி கண்களில் நீர் வழிந்ததா? அப்படியொரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் ஸூரத்துஸ் ஸஜ்தாவை அதன் ஆழமான அர்த்தத்துடன் தொடர்ந்து ஓதி வந்தால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை நாங்கள் நேரில் கண்டிருக்கிறோம். அது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு அனுபவம். இன்று காலை எழுந்ததும் நீங்கள் முதல் 5 வினாடிகளில் செய்தது என்ன? பெரும்பாலும் உங்கள் கைகள் தானாகவே போன் ஸ்கிரீனை திறந்திருக்கும், இல்லையா? செய்திகள், சமூக வலைத்தளங்கள், அதில் பாதிக்கும் மேல் கவலை தரும் செய்திகள், மனதை சோர்வாக்கும் தகவல்கள். பிறகு பணிக்குத் தயாராகி பரபரவென வெளியே ஓடினீர்கள். இந்த ஓட்டத்தின் இடையில் 5 நிமிடம் தொழுகையை நினைத்தாலும் உள்ளத்தில் ஒரு குரல்: இன்னும் ஒரு நாள், இன்னும் ஒரு மாதம், இன்னும் ஒரு வருடம், நான் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன்? இந்த ஓட்டத்தின் முடிவுதான் என்ன? இந்த கேள்விக்கு பதிலில்லாமல் நாம் பலரும் உழல்கிறோம். ஒருவித ஆன்மீக வெறுமை, நேரத்தின் வேகத்தில் சிக்கித் தங்கிப் போன திருப்தியின்மை, மறுமை நாள் உண்மையாவா என்ற ஆழமான சந்தேகம், இவையெல்லாம் நம்மை அரித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த கவலைகள் இன்றைய நவீன மனிதனுக்கு மட்டுமே சொந்தமானவை அல்ல. நபி முஹம்மத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலேயே மக்கள் இந்த உணர்வுகளை அனுபவித்தார்கள். இதே கேள்விகளால் குழம்பினார்கள். அவர்களுக்கு தெளிவான ஒரு பதிலை அல்லாஹ் ஒரே ஒரு சூராவில் சுருக்கியுள்ளான். அந்த அத்தியாயம்தான் ஸூரத்துஸ் ஸஜ்தா. இது வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு அல்ல, இது நம் ஆன்மாவுக்கான ஒரு வழிகாட்டி. இந்த சூரா திருமறை Quran இன் 32வது அத்தியாயம். இது மக்காவில் அருளப்பட்டது. அதாவது இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கைகள், இறைவனின் ஏகத்துவம், மறுமையின் உண்மை போன்றவற்றை வலியுறுத்தும் ஆரம்பகால சூறாக்களில் இதுவும் ஒன்று. மொத்தம் 30 வசனங்களைக் கொண்டது. இதன் பெயரே சஜ்தா, அதாவது சிரம் பணிதல் அல்லது தாழ்மையுடன் வணங்குதல் என்று பொருள். இந்த சூரா முழுவதும் இறைவனுக்கு முன் மனம் முழுக்க தாழ்மையுடன் சிரம் பணிவதன் ஆழமான பாடம் பொதிந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஃபஜ்ர் தொழுகையில் இந்த சூறாவை படிப்பதை வழக்கமாகக் கொண்டிருந்தார்கள். அதனால்தான் நம்மில் பலரும் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் இதை ஓதுகிறோம். ஆனால் வெறும் ஓதல் மட்டும் போதாது, அதன் வசனங்களை நம் உள்ளத்தில் இறக்க வேண்டும். அதைச் செய்ய முதலில் இந்த சூறாவின் வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்னணியையும் அது நமக்கு உணர்த்தும் மகத்துவத்தையும் அறிய வேண்டும். சஜ்தா என்ற இந்த பெயர் இந்த சூறாவின் மையக் கருத்தை மிகத் தெளிவாக பிரதிபலிக்கிறது.
இறைவனின் படைப்பின் மகத்துவத்தையும் மனிதனின் அற்பத்தையும் உணர்ந்து அவனுக்கு முழுமையாக அடிபணிவதே இதன் சாரம். அகிலங்களின் இறைவனிடமிருந்து அருளப்பட்டுள்ளது இவ்வேதம் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வசனங்கள் நாம் படிக்கப் போகும் ஒவ்வொரு வார்த்தையும் இறைவனின் நேரடிச் செய்தி என்பதை உறுதிப்படுத்துகின்றன. அடுத்து வரும் வசனங்களில் அல்லாஹ் தான் வானங்களையும் பூமியையும் இவ்விரண்டிற்கும் இடையிலிருப்பவற்றையும் 6 நாட்களில் படைத்துப் பின் அர்ஷின் மீது அமைந்தான். அவனையன்றி உங்களுக்கு உதவியாளரோ பரிந்து பேசுபவரோ இல்லை. எனவே இவற்றையெல்லாம் நீங்கள் நினைத்து சிந்திக்க வேண்டாமா? இந்த உருவாக்கம் எவ்வளவு பெரிய அதிசயம்! இதை நாம் எத்தனை முறை சிந்தித்திருக்கிறோம்? நாம் ஒவ்வொரு காலையும் எழும்போதும் மூக்கு வழியாக வரும் சுவாசம் ஒரு நிமிடம் தடைபட்டால் போதும், நம் உயிர் போய்விடும். ஆனால் அந்த சுவாசத்தை நாம் கட்டுப்படுத்த முடியாது. அது இறைவனின் அருளால் தடையின்றி நடக்கிறது. இதைவிட பெரிய அதிசயம், நாம் ஒரு துளி நீரிலிருந்து பிறந்து உலகத்தை ஆளும் அளவுக்கு வளர்கிறோம், சிந்திக்கும் ஆற்றலை பெறுகிறோம், உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறோம். ஒரு துளி நீர், அதை நினைத்துப் பாருங்கள். இந்த வசனங்களை ஓதும்போது என் மனதில் ஓர் உண்மை உறைகிறது. நான் என்னை பெரியவன் என்று நினைத்துக் கொள்வதெல்லாம் ஒரு பெரிய பொய், ஒரு பிரமை. நான் ஒரு துளி நீரின் மாற்றம்தான். இதை நான் கட்டுப்படுத்தவில்லை, என் தாய் தந்தையரும் கட்டுப்படுத்தவில்லை. இது இறைவனின் படைப்பு. இந்த சிந்தனை வரும்போது என் பெருமையை எல்லாம் விட்டுவிட்டு என் கண்கள் தானாகவே இறைவனுக்கு கட்டுப்படும். அவன் மட்டுமே மாபெரும் படைப்பாளன், நாம் அவனின் அற்ப படைப்புகள். இந்த உணர்வு நமக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை தரும். பலருக்கும் இது கடினமான பகுதி, இல்லையா? நாம் கண் முன்னே பார்த்து விடுகிறோம். ஒரு மனிதர் இறந்து அவரை எரிக்கிறார்கள் அல்லது புதைக்கிறார்கள். உடல் மண்ணோடு மண்ணாகிறது, சாம்பலாகிறது. மீண்டும் அவர் உயிர் பெறுவாரா? இது எப்படி சாத்தியம் என்ற சந்தேகம் பலருக்குள் எழுகிறது. சூரா இதை நேரடியாக எடுத்துரைக்கிறது. நாம் மனிதனை இறந்த பிறகு மீண்டும் உயிர் கொடுப்போம். அவர்கள் எங்களை நிராகரிக்கவா? இதை படிக்கும்போது என் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை பிரகாசமாக ஒளிர்கிறது. நாம் இங்கு செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் ஒரு முதலீடு போன்றது. நாம் அனைவரும் ஒரு நீண்ட பயணத்தில் இருக்கிறோம். இந்த பயணத்தின் முடிவில் ஒரு மகத்தான சந்திப்பு உள்ளது. அது அல்லாஹ்வின் சந்திப்பு. அந்த சந்திப்பில் நாம் எடுத்துச் செல்வது என்ன? பணம், பதவி, பெருமை, உலகியல் சாதனைகள் இது போன்ற எதுவும் அங்கு வேலை செய்யாது, ஒரு பைசாவுக்கும் உதவாது. அங்கு வேலை செய்வது நம்முடைய தாழ்மை, நம்முடைய சுஜூத், நம்முடைய நற்செயல்கள் மட்டுமே. ஸூரத்துஸ் ஸஜ்தா இதைத்தான் நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகிறது. நீங்கள் ஒரு துளி நீரிலிருந்து வந்தவர். உங்கள் இலக்கு இந்த குறுகிய உலகமல்ல, ஒரு நித்திய உலகம்.
இந்த ஆழ்ந்த உண்மை உங்கள் இதயத்தில் ஆழமாக பதியும் போது வீட்டு வாடகை கவலை, மகன் படிப்பு கவலை, மனைவி உடல்நலம் கவலை, இவை அனைத்தும் ஒரு சின்ன அலையாகத் தெரியும். ஏனெனில் நீங்கள் ஒரு பெரிய படகில் பயணிக்கிறீர்கள். அந்த படகின் கேப்டன் அல்லாஹ். அவன் உங்களைச் சரியான திசையில் வழிநடத்துவான். இந்த உணர்வு நமக்கு ஒரு அபரிமிதமான மன அமைதியையும் தைரியத்தையும் தரும். உலகியல் கவலைகள் நம்மை ஆட்கொள்ளாது. நாம் இறைவனின் பாதுகாப்பில் இருக்கிறோம் என்ற நம்பிக்கை நம்மை எப்போதும் தாங்கி நிற்கும். ஒவ்வொரு இரவும் நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு பரீட்சையிலிருந்து, அதாவது மரணத்திற்கு பின் வரும் சோதனையிலிருந்து நம்மள பாதுகாக்க ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதான் 30 வசனங்கள் கொண்ட சூரத்துல் முல்க். ஆமாம், இந்த சூராவை தினமும் ஓதுற பழக்கம் நாம கற்பனை கூட செய்ய முடியாத பாதுகாப்பையும் அல்லாஹ்வின் கருணையையும் நமக்கு அள்ளித்தரும். திருக்குரானின் 67வது அத்தியாயமான சூரத்துல் முல்க் தபாரக் அத்தியாயம்னும் சொல்லுவாங்க. ஆட்சி என்பதுதான் இதனுடைய பொருள். இந்த முழு அத்தியாயமும் அல்லாஹ்வோட நிகரற்ற ஆட்சியையும் அவனுடைய படைப்புகளோட அற்புதங்களையும் ரொம்ப அழகா நமக்கு புரிய வைக்குது. வெறும் 30 வசனங்கள் தான். ஆனா இதுக்குள்ள நமக்கு கிடைக்க போற நன்மைகள் ஏராளம். வாங்க, இந்த வீடியோல சூரத்துல் முல்க் ஓதுறதால கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான அதிசயமான சிறப்புகளை பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். நாம எல்லாருமே ஒரு நாள் மரணத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதுக்கு பிறகு வர்ற வாழ்க்கைதான் நிரந்தரமானது. அந்த வாழ்க்கையோட முதல்